திருச்சிற்றம்பலம். அன்புறு சிந்தையின் மேல் எழும் அவ்வொளி இன்புறு கண்ணியோடு ஏற்க இசைந்தன. துன்புறு கண்ணி ஐந்தொடும் துடக்கற்று நண்புறு சிந்தையை நாடுமின் நீரே. இன்புறு கண்ணி என்பது பராசக்தியை குறிக்கும். அன்புறு சிந்தையின் மேல் எழும் அவ்வொளி அன்பு பொருந்திய உள்ளத்தில் எழுந்தருளும் ஒளிமயமான சிவபெருமான் தன் கடைக்கண் பார்வையினாலேயே பதினாறு பேறுகளையும் அள்ளித்தரும் அருட்சக்தியாகிய உமையம்மையுடன் இணைந்து அருள் புரிய திருவுளம் கொள்ளும். இன்புறு கண்ணியோடு ஏற்க இசைந்தன. அவ்வாறு திருவுளம் கொள்ள வலை போன்ற ஐம்பொறிகளின் தொடர்பு அறுபட்டு நீங்கும். துன்புறு கண்ணி ஐந்தொடும் துடக்கற்று நண்புறு சிந்தையை நாடுமின் நீரே. எனவே நம்மை துன்பத்தில் ஆழ்த்தும் ஐம்பொறிகளுக்குள் அகப்படாமல் இருக்க இன்பத்தை தரும் அன்பு நிறைந்த சிந்தையையே நாடுங்கள். அன்பே சிவம். அடியார்க்கு அடியேன்.